மாலை 6 மணி. எதிர்பாராத வருகை. கணவர் திரும்புகிறார். மழை ஜன்னலில் கதவின் கம்பி ஒலிக்கிறது. ஜெனிஃபர் கதவுக்கு வந்து திறக்கிறாள். எதிர்பாராத அதிர்ச்சியாக ரமேஷ், அவளது கணவர், வாசலில் நிற்கிறான். ஜெனிஃபர் அதிர்ச்சியில், நீங்க இப்போ சொல்லாமலே எப்படி? ரமேஷ், ஆச்சரியமாச்சு ஜெனிஃபர். திட்டம் முடியல, ஆனா வீட்டுக்கே வந்திருக்கணும் போல தோணுச்சு. ஜெனிஃபர் ஒரு வினாடி திகைத்து பின் கட்டிப்பிடிக்கிறாள். அந்த எம்ப்ரேஸ் மேலோட்டமானது. ஏனெனில் உள்ளத்தில் அர்ஜுன் நினைவுகள் ஓடிக்கொண்டிருந்தன. இரவு நேரங்கள். 5 பேர், 2 அறைகள், 2 சொல்லப்படாத கதைகள். ஸ்ரவ்யா வீட்டில் தங்க முடிவு செய்கிறாள். ரியாவுடன். ஆனால் ரியா தனியாக படிக்கிறாள். ஸ்ரவ்யா அர்ஜுனின் படிக்கும் அறைக்குள் அவளது படுகை அறையிலே தூங்கச் செல்ல பக்கம் படுக்க ஏற்பாடு செய்கிறாள். ஜெனிஃபரின் படுகை அறையில் தற்போது ரமேஷ் இருப்பதால் இப்போது இரவு முழுக்க இரு மௌன உறவுகள் பிறக்கப் போகின்றன. ஜெனிஃபர் அண்ட் ரமேஷ் படுகையறை, உணர்ச்சி இடைவெளி. ரமேஷ் புது வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஜெனிஃபர் ஓர் எஃபர்ட் போட்டு பேசி வருகிறார். அவள் ரவிகாவுடன் மெதுவாக இடுப்பில் சேலை கட்டிக்கொள்கிறாள். கணவன் அவளை கவனிக்கிறான். ரமேஷ், ஜெனிஃபர், நீ இப்போ இன்னொரு மாதிரி தான் தெரிக. என் மனைவியா இல்ல ஒரு வனவாசியா? ஜெனிஃபர் சிரிக்க முயற்சிக்கிறாள். ஜெனிஃபர், ஒரு மழைக்கால ஜென்மம் போலவே எனக்கு இருந்தது நீ இல்லாம. ரமேஷ் அவளது கையை பிடிக்கிறார். ரமேஷ், ஜெனிஃபர், நீ என்கிட்ட பேசுறது அஃபிஷியல் மாதிரி இருக்கு ஜெனிஃபர். நீ என்னை இன்னும் நேசிக்கிறியா? ஜெனிஃபர் கண்கள் கலங்குகிறது. ஜெனிஃபர் உள்ளுரையில், நீ என் கணவன், ஆனா என் இதயத்துல அர்ஜுன் தான் வாழறான். அவள் தலையை திருப்பி தூங்க முயற்சிக்கிறாள். ரமேஷ் புரியாமையோடு உறங்குகிறார். ஜெனிஃபர் பில்லோவில் அர்ஜுனின் பெயரை மௌனமாக சொல்கிறாள். அர்ஜுன், நீ இப்போ வேற அறையில இருக்க, ஆனா என் உயிர்கதவில் நீயே நுழைஞ்சிட்ட. படிப்பு அறை, அந்தரங்க வாக்குமுடை. ஸ்ரவ்யா அண்ட் அர்ஜுன். ஸ்ரவ்யா மெதுவாக அர்ஜுன் பக்கம் வருகிறாள். அவர் சுவரில் சாய்ந்திருக்கிறார். ஒரு மழைப்பாடலை இசையில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஸ்ரவ்யா, இவ்வளவு மழை வேணுமா இந்த ராத்திரி? அர்ஜுன் சிரிக்கிறான். மழை வரும்போது மனசு பசுமையாவே ஆகும். ஸ்ரவ்யா அவனுடன் அருகில் அமர்கிறாள். அவர்கள் தோழ்மையிலிருந்து மெதுவாக இன்னர் கனெக்ஷன் பக்கம் நகர்கிறார்கள். ஸ்ரவ்யா, அர்ஜுன், நீ ஜெனிஃபரை நேசிக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உன் இதயத்துல இன்னும் சுத்தமான ஒரு இடம் இருக்கு. நான் அதை பார்த்தேன். அர்ஜுன் மௌனமாக பார்ப்பான். ஸ்ரவ்யா மெதுவாக அவனது கையை தட்டி, ஸ்ரவ்யா சிரிப்புடன், இந்த இரவு நீ நிம்மதியா தூங்கணும். யாருடனாவது மனசு பசுமையா இருந்தா வாழ்க்கை அழகா இருக்கும். அவள் மெதுவாக அவன் தோளில் சாய்கிறாள். அர்ஜுன் திடீரென எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவளது மேனியில் வெட்கத்துடன் ஒரு முத்தமிடுகிறான். அது காதல் அல்ல, ஆனால் ஒரு நெருக்கம், ஒரு நிமிட நிம்மதி. ஜெனிஃபர் அண்ட் ரமேஷ், தாள்களுக்கு இடையில், மனங்களுக்கு இடையில். ஜெனிஃபரின் கணவன் மெதுவாக அவளது மேனியை தொடுகிறார். ஜெனிஃபர் பதட்டத்துடன் தவிர்க்கிறாள். ரமேஷ், என்ன ஜெனி, நீ வே என்கிட்ட ஓடுற? ஜெனிஃபர் மெல்ல, நான் இப்போ உன்னை பத்தி நினைக்க முடியல. என்னிடம் நிறைய மாறிடுச்சு. ரமேஷ், நீ என்ன காதலிக்கலன்னு சொல்றியா? ஜெனிஃபர் கண்கள் கலங்குகிறது. ஜெனிஃபர் உள்ளுரையில், நீ என் கணவன், ஆனா என் இதயத்துல அர்ஜுன் தான் வாழறான். அவள் தலையை திருப்பி தூங்க முயற்சிக்கிறாள். ரமேஷ் புரியாமையோடு உறங்குகிறார். பில்லோவில் அர்ஜுனின் பெயரை மௌனமாக சொல்கிறாள் ஜெனிஃபர். நள்ளிரவு. இரு அறைகள், இரண்டு இதயங்கள். ஜெனிஃபர் கண்களை மூடி அர்ஜுனின் நினைவில் உறங்குகிறார். ரமேஷ் அவளுடன் தூங்கினாலும் ஒரு தொலைவில். அர்ஜுன் ஸ்ரவ்யாவுடன் அணைத்து கொள்கிறான். ஸ்ரவ்யா அர்ஜுனின் மார்பில் தலை வைத்து மூச்சில் காதல் தேடுகிறாள். ரியா தனியாக படுக்கையில் அக்காவின் ரகசியம், தோழியின் நெருக்கம் பற்றி குழப்பத்துடன் விழிக்கிறாள். இந்த வீடு ஒரு வீடா, ஒரு கதைதான். அக்கா ஒரு காதலிக்கிற மனைவி, அண்ணா ஒரு மௌன காதலன், ஸ்ரவ்யா ஒரு ஆழ புரிந்த பெண். நானோ என் உள்ளத்துல கண்ணீர் மட்டும்.
அந்த ஒரு இரவு நான் உனக்காக என் கதவை திறந்தேன் அர்ஜுன். என் வீட்டு கதவு மட்டுமல்ல அர்ஜுன், என் உடலின் கதவும் என் இதயத்தின் கதவுகளும் கூட. அந்த ஒரு இரவுதான் நீ என் வாசல் திறந்த காலடி அர்ஜுன். என் வீட்டோட வாசல் மட்டுமில்ல அர்ஜுன், என் உடம்போட வாசலும் என் உடம்போட கதவுகளும். நீ பார்த்த எல்லா அறைகளிலும் என் வாசனை இருந்தது. ஆனா நீ வந்ததோடு என் அறை மட்டுமில்ல, என் மனசும் நனைந்து குளிர்ந்தது அர்ஜுன். நான் என் கையில பசும் பாலும் தேனும் பழங்களும் கொண்டு வந்து உனக்காக உன்னால நனைந்த ராத்திரி சாப்பாடு போட்டேன். அது உணவில்ல அர்ஜுன், என் காதல் சுத்தமா இருந்த உணர்வு.